நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஓரியன்டா ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ்ல கொடுக்கக்கூடிய நம்ம Ratshika Cars வந்து வந்திருக்கோம். இந்த டைம் நம்ம அப்டேட் ஃபுல்லாமே பொலேரோ தான் நிறைய இருக்குல்ல.
பொலேரோ ஆமாம்.
நம்மகிட்ட வண்டி எப்படி இருக்கும் குவாலிட்டி, வண்டி குவாலிட்டி
வண்டி
I got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red, now I'm becoming a threat.
button start, alloy wheel, A B S, air bag, automatic side foldable side mirrors, ஃபீச்சர்ஸுக்கு பஞ்சலாத வண்டி.
To be paid with blood or some sort of pain. You caused a permanent stain, which has determined your fate. I've never seen
ஒரு குவாலிட்டியான ஹெச்பேக் கார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா டொயோட்டோல இது வந்து இட்டியாஸ்ல லிவான்னு சொல்லலாம்.
Uh.
வேகனார்லேயே மூணு வேகனார் இருக்கு. ஒவ்வொன்றுலையுமே வந்து ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு வண்டியிலுமே ரெண்டு மூணுன்னு தான் இருக்கு. உங்களுக்கு தேவையான கார் கலெக்ஷன் எல்லாமே இந்த வீடியோல கண்டிப்பா அது கிடைக்கும். நிறைய வண்டிகள் அவைலபிளா இருக்கு.
This next level, so damn you better be careful. I got an angel and devil, he stabs me straight in the temple. I'm ready to be a rebel.
Hello friends, இன்னைக்கான வீடியோல நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க கேட்ட ஷாப் தான். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஓரியன்டா ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ்ல கொடுக்கக்கூடிய நம்ம Ratshika Cars வந்து வந்திருக்கோம். இன்னைக்கு அண்ணா வந்து நம்மளோட வந்திருக்காங்க. அண்ணா, இந்த டைம் என்ன மாதிரி வண்டிகள்லாம் எடுத்துருக்கீங்க?
இந்த தடவை நம்ம பொலேரோல இருந்து லோ பட்ஜெட்லேருந்து எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
எல்லாம் ஏ டு செட் இருக்கு.
இனோவா எல்லாமே இருக்குது.
அதே மாதிரி இப்போ நியூ இயர் வரப்போது, இயர் எண்ட் சேல் வேற. ஸோ எந்த மாதிரி offer கொடுக்க போறீங்க?
நம்ம ப்ரைஸே வந்து offer ப்ரைஸ் மாதிரி தான். மேக்ஸிமம் எவ்வளோ பட்ஜெட் கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கரெக்டாக கொடுப்போம்.
எங்க சப்ஸ்கிரைபருக்கு பெஸ்ட்டா இந்த டைம் ரேட் பண்ணி கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக கண்டி கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம்.
லொக்கேஷன் கரெக்டான லொக்கேஷன் சொல்லிருங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்ம Tirunelveli to Tenkasi, Selvavinayapuram, nearby Zona hotel, nearby Zona hotel.
Zona hotel nearby. ஓகேண்ணா, இப்போ நம்மகிட்ட வண்டி எடுக்க வரோம்னா மேக்ஸிமம் எவ்வளோ கையில இருந்தால் நம்மகிட்ட வந்து வண்டி எல்லாமே வாங்கிக்கலாம்?
ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே நம்ம வந்து ஓரளவுக்கு எங்கனாலுமே நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே,
அதுக்கு கீழே உள்ளது வந்து நம்ம தென்காசி மாவட்டத்துக்கு மட்டும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஆமாம், அதுக்கு மேலே உள்ளது எல்லாமே பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். ஒரு ஒரு வண்டியாக செப்பரேட்டாக இப்போ பார்த்துக்கலாமாண்ணா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
வீடியோ அப்படியே எண்டு வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தேவையான கார் கலெக்ஷன் எல்லாமே இந்த வீடியோவில் கண்டிப்பாக அது கிடைக்கும். நிறைய வண்டிகள் அவைலபிளாக இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம துவங்குறதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். வண்டி சும்மா வேற லெவலில் இன்னைக்கு நிறைய பேர் கேட்ட மஹிந்திரா இன்னைக்கு இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்கு. அண்ணா, பொலேரோட டீட்டெயிலை ஒன் பை ஒன்னா சொல்லுங்க.
இப்போ நம்ம ரச்சிகாஸில் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா நம்ம பொலிரோவில் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டிஏ இன்ஜின் வர்ற வண்டி.
டிஏ இன்ஜின் முக்கியமா சூப்பர்.
டிஏ இன்ஜின் எல்லாரும் கேட்குற டிஏ இன்ஜின் வண்டி இது. ரெண்டே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி மெரிட்டாக இருக்கும். டயர் பாயிண்ட்லேருந்து பாடி லைனாக இருக்கட்டும் எல்லாம் வண்டி நல்லாயிருக்கும். ஏசி ஆமாம் நல்லா கொடுத்துருக்கோம்.
டயர் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன்ல தான் இருக்கு.
உள்ள இன்டீரியரும் நல்லாயிருக்கும்.
மாடல் என்னண்ணா?
மாடல் ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டே ஓனர் தான். இன்சூரன்ஸும் கரண்ட்டு.
இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ் தான்.
ஆமாம், இன்சூரன்ஸ் லைவ்.
சாவி போடணும்னு நினைக்கிறேன்.
ஆ சரி வாங்க.
சைட் லுக்லாம் பாருங்க. அடி
வண்டி நல்லாயிருக்கும். இந்த ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். இன்டீரியரும் நல்லாயிருக்கும். இது எஸ்எல்இ மாடலு.
எஸ்எல்இ
ஆமாம், பவர் விண்டோ மட்டும் வராது.
இல்லை, இன்டீரியர் அப்படியே ஸ்மெல்லே அப்படியே தூக்குதே.
ஆ நல்லா இருக்கும்மா.
ஆனால் இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன ரேட் போகுது? நம்ம ரட்சியா காசுல ஒரு பெஸ்ட் ரேட் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி கொடுக்கக்கூடாது. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ரட்சியா காசுக்கு வந்துட்டோம்னா எப்படியும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக கொடுப்பீங்களா?
கண்டி கண்டிப்பாக.
அதுவும் நாங்கள் நேரில் வந்திருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி பெஸ்ட் ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் நான் சொல்ல போகிறோம்?
இது மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் இது இது சொல்கிறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் தான். நம்ம பண்ணிக்கலாம், நேரில் வந்து பண்ணிக்கலாம்.
நேரில் வந்தால் குறைச்சி கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
வண்டி நல்லா தரமாக இருக்கும். இன்ஜின்லேருந்து எல்லாமே வண்டி சூப்பராக இருக்கும்.
இந்த டைம் நம்ம அப்டேட் ஃபுல்லாமே பொலேரோ தான் நிறையா இருக்குல்ல.
ஆமாம், பொலேரோ. ஆமாம்,
7Seater நிறைய பேர் கேட்குறாங்கனால தேடி எடுத்துடுறீங்க.
கேட்குறேன். ஆமாம் ஆமாம். வண்டி இது நம்ம ரச்சாஸ் அடுத்து பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பொலிரோ சிஆர்டி இன்ஜின் வந்துடும். வண்டி இதுவுமே ரெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன் தான். இன்சூரன்ஸும் கரண்ட்டு. இது எஸ்எல்எக்ஸ் டைப்பு. நாலும் பவர் விண்டோ வந்துடும். ஏசி எல்லாம் ஒர்க்கிங் தான். டயர் எல்லாமே அபோவ் எயிட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்கும்.
எயிட்டி பெர்சன்டேஜ் அப்போ இருக்கும்.
ஆமாம், சீட் கவர் எல்லாமே புதுசு. வண்டி இன்டீரியருமே ஆமாம், புது சீட் கவர்.
புது சீட் கவர் தான் போட்டிருக்கோம்.
இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும்.
பேக் சைட்லாம் பாருங்க, வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஸ்பீக்கர்லாம் பின்னாடி போட்டிருக்காங்க.
ஆமாம்,
நம்ம என்ன ரேட் நான் சொல்ல போகிறோம் இந்த வண்டிக்கு?
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் தான்.
நெகோஷியபிள் தான். மாடல் என்ன சொன்னீங்க?
ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்டு, கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஓடி இருக்கும்.
அப்போ நம்மகிட்ட வந்தால் ஒரு பொலேரோ மூணு பொலேரோ இருக்கு, அதனால அவங்க ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துடலாம்.
ஆமாம், மூணு பேர் இருக்குது. ஏன்னா ஆமாம், சிஆர்டியே இருக்குது, டிஏ இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும்.
எப்படியும் Ratshika Cars வீடியோ வரும்போது எடுக்க வந்தாலே ஒரு இனோவா எப்படியும் நிற்கும்.
கண்டிப்பாக. ஆமாம், இது வந்து இது நம்ம ஒரு பார்ட்டி விற்க கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த வண்டியா டீட்டெயிலாம்
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, இருபத்தாறு வரைக்கும் லைஃப் இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ஸ், இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குது.
இப்போ இது பார்ட்டிகிட்ட பேசணும்னா நம்மளே பேசி வாங்கி கொடுத்துடலாம்.
இது நம்ம ஆமாம், நம்ம ரேட் சொல்லியிருக்காங்க. நம்ம பார்த்து நானே பார்த்து கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம்.
டயர் பாயிண்ட்லாம் எவ்வளோண்ணா இருக்குது?
டயர் பாயிண்ட்லாம் இது வந்து அபோவ் சிக்ஸ்டி இருக்கும்.
இது ஜி டூ வேரியன்ட் இல்லை,
ஜி டூ வேரியண்ட்டு, பவர் விண்டோ மட்டும் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ஓகே,
மறுபடியும் ஏசி எல்லாம் ஒர்க்கிங் தான். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
வண்டி இந்த வண்டி அப்படியே ஹைட்டு தூக்கலாம் நிற்க, அப்படியே ஜம்முன்னு.
ஆமாம், ரெண்டு ஓனர் கண்டிஷன் தான். வண்டி நல்லாயிருக்கும்.
ஏசி பவர் ஸ்டேரிங்கு பவர் உண்டா ஆல்ட்ரேஷன் பண்ணியாச்சு.
ஆல்ட்ரு பவர் விண்டோ மட்டும் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இது கஸ்டமருக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நம்ம ரூஃப் ஏசி.
ரூஃப் ஏசியும் போட்டிருக்காங்கண்ணே, ரூஃப் ஏசியும் போட்டிருக்காங்க. இப்போ கஸ்டமர் என்னென்ன கோட் பண்ணுறாங்க?
இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க சொல்கிறோம். இது வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் தான்.
அவன்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி கொடுத்துடலாம்.
நல்ல ரேட்டு நான் வாங்கி தந்துடுறோம்.
நேரில் வந்து பாருங்க, அவன் சொல்கிற ப்ரைஸ் ஒன்றா இருந்தாலும் கண்டிப்பாக கஸ்டமர்கிட்ட உங்கள்கிட்ட பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்.
ஆமாம், கண்டிப்பாக கஸ்டமர்கிட்ட வந்து பெஸ்ட் ப்ரைஸாக நான் பண்ணி தரலாம்.
நிறைய நபர்கள் வந்து எர்டிகா இருக்கான்னு சொல்லி கேட்டீங்க. இன்னைக்கு எர்டிகா நம்ம ரட்சா காசுல அப்டேட்ல இருக்கு. அதுவும் ZDI smart hybrid சிஸ்டத்தோட வரக்கூடிய வண்டி.
ஆமாம், Top and model
Button start, alloy wheel, A B S, air bag, automatic side foldable side mirrors, ஃபீச்சர்ஸுக்கு பஞ்சலாத வண்டி.
கொஞ்சம் வண்டி.
வண்டியோட டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணுங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா நம்ம ரச்சியாஸ் அடுத்து கா பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி பதினேழு லாஸ்ட் டிசம்பர் வண்டி.
ரெண்டாயிரத்தி பதினேழு.
ஆமாம், பதினேழு லாஸ்ட்டு, சிங்கிள் ஓனர் வண்டி.
ஓகே,
எர்டிகாவில் டாப் வண்டி, இசட்டிஏ ப்ளஸ் ஹைப்ரிட், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
ஒரே ஓனர் தான். இப்போ நம்ம பெஸ்ட் ரேட்டாக கொடுக்க போகிறோம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உள்ள இன்டர்லாம் பாருங்க, ஏசி ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும்.
ஆமாம்,
சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்க, டபுள் ஏர் பேக் வந்துடும்.
வந்துடும்.
ஒரு ஏழு பேர் எட்டு பேர்.
டைப்பில். ஆமாம்,
அதே மாதிரி மெயின்டெனன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் எர்டிகான்னு சொல்லலாம்.
மைலேஜ்
டச் ஸ்க்ரீன் செட்டுலாம் இருக்குது. முக்கியமாக ஆமாம், மைலேஜ் மைலேஜை பற்றி சொல்லி ஆகணும்.
மைலேஜ் இருபது இருபது கிடைக்கும். ஆமாம்,
இந்த வண்டிக்கு நம்ம ரட்சா காசுல நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு
கண்டிப்பாக இயர் எண்ட் offer பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம வேறு எங்கேயுமே கோட் பண்ண மாட்டாங்க. இதுக்கு நம்ம எட்டு லட்சத்தி பத்தாயிரம் தான் சொல்கிறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான்.
இதையே நெகோசியேட் பண்ணி உடச்சி வாங்கி கொடுத்துடலாம்.
நெகோஷியபிள் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
இதுவுமே கஸ்டமர் வெஹிக்கிள் தானா இல்லை நம்ம?
இல்லை, இது நம்ம வெஹிக்கிள், நம்ம வெஹிக்கிள் தான். நம்ம கம்மி பண்ணி கொடுக்கலாம், கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ நம்ம அதனால கம்மி பண்ணி கொடுத்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட்ல ஐ டுவெண்ட்டி பெட்ரோல் வண்டி விற்கிற விலைக்கு உங்களுக்கு டீசல் வண்டி அதை விட கம்மியாக தான் வந்து சொல்ல போறாங்க.
டீசல் வண்டி.
முக்கியமாக இது டீசல் வண்டி ஐ டுவெண்ட்டி. இந்த வண்டியோட டீட்டெயில் நம்ம ரட்சா கார்ஸ்ல தான் இருக்கு. அண்ணா சொல்லுங்கண்ணா.
இது நம்ம ரஜியாஸில் அடுத்து பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு i twenty diesel Magna type, Magna variant.
Magna type
இது பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும். வண்டி டயர் பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும். ஆவரேஜ் மீன்ஸ் இதுவுமே சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மேலே இருக்கும்.
மாடல் என்னன்னு சொன்னீங்க? ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு.
ரெண்டாயிரத்தி பதிமூணு பதிமூணு மூணு ஓனரில் இருக்குது.
A C, power steering, power window எல்லாமே வரும்.
ஆமாம், ஏசி எல்லாமே வந்துடும். அலாயில் தவிர மிச்சம் எல்லா ஆப்ஷனும் இருக்கும்.
பின்னாடி ஸ்பீக்கர்லாம் போட்டிருக்காங்க.
அலாயெல்லாம் ஸ்டீரிங் கண்ட்ரோல். ஆமாம்,
பின்னாடிலாம் ஸ்பீக்கர்லாம் அடிக்காமீங்க. ஒரு பிராண்டடான வெஹிக்கிள்னு சொல்லலாம்.
மைலேஜாக இருக்கட்டும், பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், எல்லாம் நல்லாயிருக்கும்.
ரிமோட் கீ சூப்பராக இருக்கும். ரட்சா கார்ஸ்ல இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கணும். என்ன பெஸ்ட் ப்ரைஸ்னா கொடுக்க போகிறோம்?
கண்டிப்பாக இது நம்ம கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் தான் சொல்கிறோம். இது வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, நம்ம எவ்வளோ க கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம். இயர் எண்ட் ஆஃபருக்காக இது பெட்ரோல் வேரியண்ட்டே உங்களுக்கு அதிகமாக சொல்லுவாங்க ரேட்டு இந்த வண்டி.
கண்டிப்பா மற்ற பக்கத்தையே கண்ட கம்பேர் பண்ணி பாருங்க.
ஆமாம், பதிமூணு ஆ
பெட்ரோல் வண்டி இன்னைக்கு என்ன ரேட் போயிட்டு இருக்குன்னு பாருங்க. டீசல் வண்டி அதுக்கு ஈக்குவலா கம்மி பண்ணி தான் சொல்லியிருக்காங்க.
ஐ டென் ரேட்டுக்கே சொல்லியிருக்கு, ஐ டென் பெட்ரோல் ரேட்டுக்கு சொல்லியிருக்கு வண்டி.
அதுலயுமே சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. ஒரு குவாலிட்டியான ஹெச்பேக் கார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா டொயோட்டோல இது வந்து இட்டியாஸ்ல லிவான்னு சொல்லலாம். இந்த லிவா வந்து இன்னைக்கு நம்ம ரட்சா கார்ஸ்ல இருக்கு. நல்ல பெஸ்ட் பிரைஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்காக இந்த இயர் அண்ட் சேல் ஆஃபருக்காக கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கம்மி.
இந்த வண்டியோட ரேட் சொல்லுங்கண்ணா, டீட்டெயில் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
நம்ம ரஷ்யாஸில் அடுத்து பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எட்டியாஸ் லிவா ஜிடி டீசல் வண்டி.
ஜிடி
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டி.
ஓகே. ஃப்ரண்ட் ரெண்டுமே புது டயரு.
ஆமாம், புது டயரு, பேக்குமே ஒரு எழுபது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். பவர் விண்டோ நாலு பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டீரிங்கு, ஏர் பேக் எல்லாமே வந்துடும்.
ஓ, A C, power steering, power window, air bag, Pioneer set.
ஆமாம், air bag எல்லாம். ஆமாம், Pioneer set எல்லாமே வந்துடும்.
ஏசிலாம் எப்படின்னா இருக்கும் வண்டியில்?
ஏசிலாம் ஜம்முன்னு இருக்கும். கூலிங்லாம் குளு குளுன்னு இருக்கும்.
குளு குளுன்னு இருக்கும். அப்போ ஏற்கனவே கிளைமேட்டே அப்படிதான் இருக்கு.
ஆமாம், வண்டி அப்படி தான் இருக்கும். ஆமாம், தென்காசி கிளைமேட்டே அப்படி தான் இருக்கும்.
ஓகேண்ணா,
அதுக்கேற்ற மாதிரி வண்டியுமே நல்லாயிருக்கும்.
இந்த வண்டிக்கு ரேட் என்னன்னா சொல்ல போகிறோம்?
இதுக்கு நம்ம ரஷ்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறோம். இதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான், நம்ம பண்ணிக்கலாம்.
நெகோஷியபிள் இருக்கு. கிலோமீட்டர் எவ்வளோண்ணா இருக்கும்?
இது ஒன்று அறுபத்தஞ்சு ஓடி இருக்குது.
கம்பெனி சர்வீஸா இல்லை அவுட் சர்வீஸா?
இல்லை, out service தான். ஆமாம், அவுட் சர்வீஸ் தான்.
ஓகே.
ஆமாம் ஆமாம், வண்டி வண்டி குவாலிட்டியாக இருக்கும் நம்மகிட்ட.
ஆனால் நல்லா பார்த்து வச்சிருக்கேன். வண்டியுமே நல்லா குவாலிட்டியாக இருக்கு. இப்போ இது எங்கள் சப்ஸ்கிரைபர் வந்தால் இன்னும் இதில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
நேரில் விசிட் பண்ணீங்க கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கலாம். வண்டி நல்லா இருக்கும் வண்டி.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்குற வண்டி. ஒரு வண்டி எடுத்தால் எனக்கு செலவே வரக்கூடாது, மெயின்டெனன்ஸ் வரக்கூடாது, அப்படி நீங்கள் ஒரு வண்டி ஓரியன்டாக தேடுறீங்க, அதுவும் மாருதி பிராண்டில் அப்படின்னா இந்த ஸ்விஃப்ட் வந்து எடுக்கலாம். ஸ்விஃப்ட் இது வந்து விடிஐ விடிஐ டீசல் வண்டி.
வீடி
மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு இருபது கிலோமீட்டருக்கு அபோவ் வந்து வண்டியில் எடுக்க முடியும்.
அதான்
இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரஜாஸ் அடுத்து பார்க்கக்கூடிய வேறு மாருதி ஸ்விஃப்ட் விடிஐ ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது மார்க்கு. இது பார்ட்டி வண்டி, கஸ்டமர் கேட்டிருக்கோம்.
கஸ்டமர் தான் வைக்க விட்டுருக்காங்க. அலாய்வீல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க இந்த வண்டியில்.
ஆமாம், அலாயில் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். வண்டி பாடி லைன் நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும்.
டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது.
டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும்.
வீடு ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர் ஓனர் மூணு ஓனரில் இருக்குது.
ஓனர்னா மூணா ஓனரில் இருக்குது.
மூணு ஆமாம், பேசிக்கலாம், வாங்கி கொடுத்துடலாம்.
இப்போ அவங்க கஸ்டமர்ட்டே நம்ம பேசி வாங்கி கொடுத்துடலாம்.
இப்போ கஸ்டமர் இதுக்கு நம்ம இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறோம். கண்டிப்பாக நேரில் வாங்க, நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது மாதிரி இருக்கும்.
மா மாடல் என்ன சொன்னீங்க? FC insurance
FC insurance current பண்ணியாச்சு, இருபத்தொம்பது வரைக்கும் லைஃப் இருக்குது.
லைஃப் பண்ணிட்டாங்க.
இன்சூரன்ஸும் கரண்ட் பண்ணியாச்சு, எல்லாமே கரண்ட்.
ஓகேண்ணா. இதுக்கு என்ன அவங்க கஸ்டமர் என்ன கேட்குறாங்க, நம்ம எவ்வளோ பண்ணி கொடுக்கலாம்?
கஸ்டமர் நம்ம ரெண்டு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறாங்க. வாங்க, நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி நம்ம குறைச்சி எடுத்து கொடுத்துருவோம்.
கஸ்டமர்ட்டே அவங்க உட்கார வச்சு பேசி சொல்லுவாங்க.
டேரெக்டாக பேசி கம்மி பண்ணி
ஏன்னா கஸ்டமர் எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு அதிகமாக தான் இருக்கும். அவங்க செலவு பண்ணலாம் கணக்கு பண்ணி கேட்பாங்க.
ஆ கண்டிப்பாக கேட்பேன், நம்ம பேசி கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம்.
கண்டிப்பாக ரச்சியா காசுல பேசி வாங்கி கொடுத்துடலாம்ல, நல்ல ப்ரைஸ் வாங்கி கொடுத்துடலான்னு இருக்காப்புல. ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் மாடல் வந்து கூடின மாடலாக கொஞ்சம் பட்ஜெட்டில் கம்மியான பட்ஜெட்டில் வேணும்னா நீங்கள் அதாவது நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் குவிட் அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம ரட்சிகா கார்ஸ்ல அவைலபிளாக இருக்குது. ஆனால் அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கண்ணா.
நம்ம ரஷ்யா அடுத்து பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ரெண்டு ரெண்டு புது டயரு.
ஆமாம், இப்போ ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக்கும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்கும்.
ஓகே,
பார்த்தீங்கன்னா நாலும் பவர் விண்டோ வந்துடும், ஏசி எல்லாம் கண்டிஷனில் தான் இருக்கும். டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே நல்லாயிருக்கும்.
உள்ள பாருங்க, சீட் கவர்ஸோட. இந்த வண்டிக்கு என்ன ரேட்னா நம்ம சொல்ல போகிறோம்?
இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறோம். இதுவுமே கண்டிப்பாக ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான்.
கண்டிப்பாக நெகோசியபிள் தான். A C, power steering, power window எல்லாமே வந்து வர டைப் தான்.
எல்லாமே வந்துடும். ஆமாம், ரெண்டு அறுபது சொல்கிறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் தான்.
வந்தால் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
பெட்ரோல் அண்ட் எல்பிஜியோட ஒரு வேகனார் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவும் நம்ம லோக்கல் நம்பரில் டிஎன் செவன்டி சிக்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
இது நம்ம ரச்சியாஸில் அடுத்து பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா மாருதி வேகனாரில் டியோ டைப்பு ரெண்டாயிரத்தி ஆமாம் ஒம்பது பத்துமா இருக்குது, மூணு ஓனரில் இருக்குது.
டியோ
லைஃப் அடுத்த மாதம் முடியுது, நம்ம போட்டு கொடுத்துடலாம் வண்டி. இதுக்கு நம்ம ஆமாம், இது வந்து டயர் பாயிண்ட்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும்.
போட்டு கொடுக்கணும்னா கொடுத்துடலாம்.
ஏசி எல்லாம் ஆமாம், கம்பெனி என்டாஸ் பண்ணுறோம்.
கம்பெனி எல்பிஜிலே இருக்குது.
கம்பெனி ஆ ரவுண்ட் ஆ round
ரவுண்ட் டேங்க் தான், ரவுண்ட் டேங்க் தான். அப்போ A C, power steering, power window, நாலு விண்டோ ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், எல்எக்ஸ்ஐ விஎக்ஸ்ஐ கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
Super super. Rate இப்போ என்ன என்ன ரேட்னா சொல்ல போகிறோம்? சென்ட்ரலாக் ரிமோட் கீ வந்துருது.
ரேட்டு நம்ம ஆமாம், ரிமோட் எல்லாம் இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து சொல்கிறோம். கண்டிப்பாக இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான்.
கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், பண்ணிக்கலாம்.
எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து அந்த ரேட்டு கொடுத்துடலாமா? அந்த ரேட்டில் நெக்ஸ்ட் பண்ணிக்கலாமா இல்லை?
இல்லை, இதுக்கு சொல்கிறோம், வாங்க பார்த்து பண்ணிக்கலாம்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரேட் டிஃபரன்சியேஷன் இருக்கும்.
ஆமாம், ரெண்டு கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
நம்ம Ratchika Carsல வேகனார்லேயே மூணு வேகனார் இருக்குது. ஒவ்வொன்றுலேயுமே வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு வண்டியிலையுமே ரெண்டு மூணுன்னு தான் இருக்குது. இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
இது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வேகனாரில் விஎக்ஸ்ஐ வண்டி.
V X I variant,
VXI ரெண்டு வண்டி டயரு எல்லாமே நான் நாலுமே வந்து எயிட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்கும். வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்கும். ஏசி எல்லாம் ஒர்க்கிங் தான். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ஆமாம் ஆமாம் வந்துடும்.
A C, power steering, power window எல்லாமே வருது.
வண்டி ரெண்டு ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது வண்டி. ஆமாம், ரெண்டே ஓனர் தான்.
ரெண்டே ஓனர் தான். என்ன ரேட்னா சொல்கிறோம்?
இது நம்ம ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறோம். இது கண்டிப்பாக ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான்.
கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக ஆமாம், நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, நம்ம பார்த்து பண்ணிக்கலாம்.
Ratchika Cars நேரில் வாங்க, கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணி கொடுப்பாங்க.
ஆமாம்
இந்த ப்ரைஸ் சொல்லியிருக்க ப்ரைஸ் எதுவுமே ஃபிக்ஸ்ட் ப்ரைஸில் கண்டிப்பாக.
ஆமாம், ஃபிக்ஸட் எல்லாமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, நம்ம எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுப்போம்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள்லாம் வேகனார்.
வேகனார் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, எஃப்சி எல்லாமே இப்போ கரண்ட் பண்ணியாச்சு. மூணு ஓனரில் இருக்குது.
மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
மூணு ஓனர், எல்எக்ஸ்ஐ டைப்பு.
ஓகே,
இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறோம். கண்டிப்பாக இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகஸ்டபிள் தான். நேரில் வாங்க.
இன்றைக்கி ஆல்டோ எடுக்கனாலே சேம் இந்த ப்ரைஸ் வந்துடும்.
ஆமாம் ஆமாம், வேகனார் கொடுக்குறோம் கண்டிப்பாக.
ஆல்டோ ரேட்டுக்கு நம்ம வேகனார் கொடுக்குறோம். ஹைட் அதிகமான வண்டி,
ஆமாம், வண்டி ஆளுக்கு ஹைட்டாக இருந்தால் அந்த வண்டி சூட்டபுளாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஏசி பவர் ஸ்டேரிங் வருமா?
ஏசி பவர் ஸ்டீரிங், வண்டி சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம சொல்லியிருக்க ப்ரைஸ் கண்டிப்பாக ஃபிக்ஸ்டா இல்லை இதில் கண்டி
இல்லை, நெக நெகஸ்டபிள் தான். இப்போ எதுவுமே நம்மகிட்ட ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகஸ்டபிள் தான் எல்லாமே.
நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். பிடிச்சிருச்சுன்னா அந்த ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆமாம்
ஸோ நேரில் வந்து பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டினா எஸ்டிலோ.
ஆமாம். மாருதி சென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, இருபத்தெட்டு வரைக்கும் லைஃப் கரண்டில் இருக்குது. அலாயில் வந்துடும் உங்களுக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு அபோவ் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
வண்டி ஓடுற சவுண்டே கேட்கலையே, செம்மையாக இருக்கு.
ஆமாம், இன்ஜின் சூப்பராக இருக்கும் வண்டி. லோ மைலேஜ் தான் ஓடி இருக்கு.
அலாய்வில் நம்ம போட்டதா இல்லை அவங்க
இல்லை, ஃபஸ்ட் எடுக்கும்போது நம்ம கஸ்டமர் போட்டு தான் வச்சுருந்தாங்க.
போட்டிருந்த வண்டி தான்?
அம்மா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
டயர் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். A C, power steering, power window.
power ரெண்டு, ஆமாம், நாலும் பவர் ரெண்டு, வீக் சைட் டைப்பு. இது நம்ம ஏசி மட்டும் கேஷ் டாப் அப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே, ஏசி மட்டும் கூலிங் கம்மியாக இருக்குது.
இது கூலிங் கூலிங் கம்மியாக இருக்கும்.
Okay okay okay.
அப்படி வண்டி நல்லாயிருக்கும். வண்டி ஜெனியனாக இருக்கும். வண்டி இன்ஜின் ஓடிட்டு இருக்கே தெரியாது, அவ்வளோ நைஸாக இருக்கும்.
வேகனார் எடுக்கிறதுக்கு அப் அப்டேட்டடாக எடுக்கலாம். வேகனார் இன்ஜின் தான்.
வேகனார் இன்ஜின். ஆமாம், ரேட்டு நம்ம ஒன்று ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறோம்.
இந்த வண்டிக்கு ரேட் என்னென்ன சொல்ல போகிறோம்?
கண்டிப்பாக இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான், கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பாக க கம்மி பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் மாருதி சுசுக்கியில் ஆல்டோ.
ஆல்டோ இது ரெண்டா மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது.
இந்த ஆல்டோவோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
இன்சூரன்ஸும் அஞ்சு மாதம் கரண்டில் இருக்குது.
லைஃப் கரண்டில் இருக்கும். ஓகே,
டயர் பேண்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். ஏசி எல்லாம் இருக்குது. ஏசி சூப்பராக இருக்கும். ஆமாம், ஏசி நல்லாயிருக்கும்.
ஏசிலாம் நல்லாயிருக்கும்.
ஏசி இப்போ தான் நம்ம கேஷ் டாப் அப் பண்ணி வண்டி நல்லாயிருக்கும்.
ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம், சீட் கவர்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும்.
மார்க்கெட்டில் ஆல்டோ என்ன போய்ட்டுருக்கு, நம்ம என்ன ரேட்டு சொல்ல போகிறோம்?
மார்க்கெட்டில் ஆறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒன்று முப்பது ஒன்று நாற்பது சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. இப்போ நம்ம நம்ம
நம்ம இது ஆமாம் ஒன்று பத்து சொல்கிறோம். கண்டிப்பாக இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள்.
நம்ம சொல்கிறதே ஒன்று பத்தா சொல்கிறோம், நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஒன்று பத்து சொல்கிறோம், நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி இருபது.
வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஆல்டோ வேணும்னா தாராளமாக Contact பண்ணிக்கோங்க.
ஆமாம் வண்டி நல்லாயிருக்கும்.
அடுத்து நம்ம பார்க்குற வண்டி Tata Indica.
Tata Indica C R four engine, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டே ஓனர் தான். அலா ஆமாம், அலாய்வீலு இது வண்டியோட வந்திருக்கு நமக்கு.
அலாய்வீல்லாம் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா போட்டதா வண்டியோட வரதா? அது வண்டியோட
வண்டியோட வந்திருக்கு. அலாய்வீலு, நாலும் பவர் விண்டோ, ஏசி ஒர்க்கிங்.
பேனட் மட்டும் ஃபேடாக இருக்குது வண்டி.
ஆமாம், வேற சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, நம்ம ரெடி பண்ணலை.
கொஞ்சம் டாப்பு கொஞ்சம் ஓகே,
வண்டி வண்டி இண்டிகானோடனே அப்படி எடுத்து சர்வீஸ் கூட பண்ணலை.
சின்ன சின்ன ஒர்க் இருக்குது.
ஆமாம், சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. ஆனால் வண்டி நல்லாயிருக்கும். வண்டி சஸ்பென்ஸ் வண்டி ஓட்டம் எல்லாம் நல்லாயிருக்கும்.
A C, power steering, power window எல்லாமே வந்துடும்.
power window வந்துருக்கும், அலாய்வீலும் வந்துருக்கு உங்களுக்கு.
ரேட் இப்போ அப்படி இருக்கிற கண்டிஷனில் நம்ம கொடுக்குறாருன்னா என்ன ரேட்டு?
இந்த ரேட் நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்கிறோம். கண்டிப்பாக இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நம்ம இதுக்கும் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
தொண்ணூத்தஞ்சு. கண்டிப்பாக நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம்
வண்டி இருந்து வண்டி லோ பட்ஜெட்டுக்கு நல்லா இருக்கும் வண்டி.
லோ பட்ஜெட்டுக்கு.
ஆமாம், low budget plus main kilometre wise பார்த்தா நல்லா இருக்கும் வண்டி. இந்த தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்கிறோம், இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ரொம்ப கம்மி.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் மாருதி சுசுக்கியில் டிசைர்.
சரி, ஆமாம், இது கஸ்டமர் வண்டி நம்மகிட்ட விற்க கொடுத்துருக்காங்க.
டிசைரோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினாலு model, T surrender one board.
Front ரெண்டு புது டயர் தான்,
ஆமாம் ஆமாம், ரெண்டு நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ்லாம் கரண்டில் இருக்குது.
கஸ்டமர் வண்டி தான். அப்போ
நம்ம கஸ்டமர் வண்டி நம்மகிட்ட சேலுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு இருபது சொல்கிறோம்.
மூணு இருபது நம்ம சொல்கிறது.
கண்டிப்பாக. ஆமாம், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான்.
அவங்ககிட்ட கஸ்டமரே பேசிக்கலாம்,
கஸ்டமர்கிட்ட நம்ம டேரெக்டாக அவங்ககிட்ட பேச விட்டு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நம்ம பண்ணி கொடுத்துடலாம், கொடுத்துக்கலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், ஏசியெல்லாம் ஒர்க்கிங் தான்.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ஆ, ஏசியெல்லாம் ஒர்க்கிங் தான்.
ஓகே. இந்த டிசைர் வேணுன்னா நேரில் விசிட் பண்ணுங்க.
ஆமாம்,
அவங்க மூணு இருபது சொல்கிறாங்க. மூணு இருபது தானேண்ணா?
மூணு இருபது தான் கோட் பண்ணுறோம். கண்டிப்பாக இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான், நெகோஷியபிள் தான்.
அதுலேயே நெகோஷியபிள் இருக்குது. கண்டிப்பாக பேசி நல்ல ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாம்.
நல்லா பேச வேணும், வண்டி நல்லாயிருக்கும்.
அடுத்து பார்க்குற வண்டி மாருதி சுசுகி ஜென்னு. ஜென்னோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
சரி, ஆமாம், இது ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது வரைக்கும் லைஃப் கரண்டில் இருக்குது. ரீஎஃப்சி எடுத்தாச்சு.
இருபத்தி ஒம்பது வரைக்கும் இருக்குது.
ஆமாம், இரு ஆமாம், இன்சூரன்ஸும் கரண்ட்டு.
ஓகே.
இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெட்ரோலு ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும்.
டீசலா பெட்ரோலாண்ணா? Okay okay okay.
நம்ம பவர் Steering, இப்போ அந்த பிரேக்கெலாம் பவர் பிரேக் தான் வந்துடும்.
பவர் பிரேக் தான்.
ஆமாம், பவர் பிரேக் வரும்.
ரேட் என்னென்ன கேட்குறோம் இதுக்கு?
ரேட்டு நம்ம இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறோம். கண்டிப்பாக இது ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான்.
கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம்.
நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம்.
நேரில் விசிட் பண்ணுங்கள். சென்னு மேலே ஐடியா இருக்குன்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமாம், லோ பட்ஜெட்.
நல்ல ஒரு லோ பட்ஜெட் தான். அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பொலேரோ. பொலேரோவில் இது நம்மகிட்ட மூணாவது பொலேரோன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், மூணாவது பிளேயர்.
இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
இது ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு. அஞ்சு மாடலு ரெண்டு எஃப்சி எடுக்கலை.
எஃப்சி
நம்ம எடுத்து கொடுக்காத இருந்தால் நம்ம ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் எடுத்து கொடுத்துடலாம்.
ஓகே, ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான்.
இல்லை இருபத்தஞ்சாயிரத்துக்கு எடுத்து கொடுத்துடலாம்.
ஓகே.
இந்த வண்டி ரெண்டே ஓனரில் இருக்குது. நம்ம கோயம்புத்தூர் அட்ரஸில் இருக்குது வண்டி. ஆ,
அதாவது நம்ம எஃப்சி அஞ்சு வருஷம் எஃப்சி இதுக்கு எடுத்து கொடுத்துலாங்கிறீங்க.
எடுத்து கொடுத்துடலாம். ஆமாம், எடுத்து கொடுத்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
Okay okay. இதில் என்ன மாதிரியான ஆப்ஷன் வரும்
பவர் ஒன் இது பவர் ரெண்டா பவர் ஸ்டீரிங்கு, ஏசி எல்லாம் ஒர்க்கிங் தான். ஏசி மட்டும் கொஞ்சம் கேஷ் டாப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஏசியும் ஒர்க்கிங் தான்.
இப்போ நம்ம சொல்லியிருக்க ப்ரைஸ்லேயே நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குல்ல.
நான் ஆமாம், கண்டிப்பாக நெக்ஸ்ட்
ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க. பொலேரோ வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா.
இருபத்தஞ்சாயிரத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு லைஃப் எடுத்து கொடுத்துடலாம்.
ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி லைஃபோட ஒரு லைஃபோட முக்கியமாக அஞ்சு வருஷம் லைஃபோட அந்த வண்டியை வந்து வாங்கிக்கலாம்.
லைஃப் கண்டிப்பாக.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம Ratshika Cars Contact நம்பர் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நம்மகிட்ட எல்லாமே லோ பட்ஜெட்லாம் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஃபைனான்ஸ் சப்போர்ட் எப்படி நம்ம பண்ணி கொடுக்குறோண்ணா?
ஃபைனான்ஸ் ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே எல்லா வண்டியுமே நம்ம எங்கேனாலும் பண்ணிடுவோம். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணிக்கலாம், கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
ஓகே,
அதுக்குள்ளே உள்ள மாடல் மட்டும் நம்ம லோக்கலுக்கு மட்டும் பண்ணிடுவோம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
லோக்கல் கஸ்டமருக்கு மட்டும்.
நம்மகிட்ட வண்டி எப்படி இருக்கும்? குவாலிட்டி, வண்டி குவாலிட்டி
வண்டி குவாலிட்டிக்கு நமக்கு சொல்ல வேண்டாம், நல்லா இருக்கும். சரி, எந்த வேலையாலும் நம்ம வந்து நம்ம பார்த்து தான் கொடுப்போம். நம்மகிட்ட வர்ற இதுக்கு செட்டுக்கு வந்தாலே நம்ம வந்து வேலைகள் பார்த்து தான் வச்சுருப்போம்.
சூப்பர் சூப்பர்.
ஏசியாக இருக்கட்டும், அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் நம்ம சொல்லியே கொடுத்துருவோம். இந்த மாதிரி இருக்குது வண்டியோட கண்டிஷனு, ஆ ரேட்டை நம்ம கண்டிப்பாக அப்படி சொல்லியே கொடுத்துருவோம்.
இதில் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரேட்டை லெஸ் பண்ணி கொடுத்துருவோம். சூப்பர்ண்ணா. ஏன்னா அப்படி சொல்லி கொடுக்குறதே பெரிய விஷயம் இல்லை.
கண்டிப்பாக.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். உங்கள் Contact நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ரிவ்யூ இன்னும் தரமா நம்ம Ratshika Cars அடுத்த அப்டேட் ரிவ்யூவும் வந்து நான் அடுத்தடுத்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம வீக்கில் வந்து பார்த்து தெரிஞ்சு போகிறோம். மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.